Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசைமானாலும் எந்த கோணத்தில் திசைமானாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வை வெல்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் இருந்த நமது வாழ்வு என்றாவது ஒரு நாள் வெல்லும் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்லும் சொல்லி நிகழ்வுக்குள்ள போகலாம். இன்னைக்கான நிகழ்வு யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நடிகை சௌந்தர்யா. நடிகை சௌந்தர்யா அவர்களை நம்ம யாராலையும் மறக்க முடியாது. நல்ல நடிகை மட்டுமில்ல, நல்ல பண்பாளர், நல்ல ஒரு குணம் கொண்ட ஒரு அற்புதமான பெண்மணின்னு கூட சொல்லலாம். தனது திருமண வாழ்க்கையில அற்புதமாக பயணிச்சிட்டு இருந்த அவங்களுடைய வாழ்க்கை திடீரென மரணத்தை சந்திக்கிறது. என்ன நடந்தது, ஏது நடந்தது, அவர் கணவர் இப்ப எடுத்து வைக்கக்கூடிய உண்மையான விஷயங்கள் என்ன, அவருடைய கணவர் சொல்வது உண்மையா, இது நடந்துச்சா, அவருடைய வாழ்க்கையில அவருடைய மரணத்துக்கு முக்கிய காரணம் என்ன, அந்த விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு அவங்க ஆத்மாவை கம்யூனிகேட் பண்ணி கேட்க போறோம். அதுக்கு முன்னாடி இதை நீங்க நம்பி ஆகணுங்கிற எந்த அவசியமும் கிடையாது, எந்த கட்டாயம் கிடையாது. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வல்ல, யார் மனதையும் புண்படுத்தும் நிகழ்வும் அல்ல. நடந்தது என்ன, அவங்களுடைய ஆத்மாவை தொடர்பு கொண்டு நிறைய விஷயங்கள் பேசுவோம். வாங்க பேசலாம், நிறைய பேசலாம். நிறைய விஷயங்கள் சௌந்தர்யா ஆத்மாவிடம் காத்துட்டு இருக்கு. மறக்காம லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்க. இதற்கான மாற்றங்கள் தீர்வுகள் கண்டிப்பாக கிடைக்கும். நிகழ்ச்சிகளை போகலாம். ஹாய், வணக்கம் நடிகை சௌந்தர்யா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? வணக்கம் நடிகை சௌந்தர்யா, உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகை சௌந்தர்யா? உங்களுடைய ஆன்மா எங்கே இருக்கு நடிகை சௌந்தர்யா? இந்த சோல் பாக்ஸ் மூலியமா உங்களுடைய ஆன்மாவை பற்றி விவரி இந்த சோல் பாக்ஸ் மூலியமா உங்களுடைய ஆன்மாவை பற்றி விவரிக்க முடியுமா? நடிகை சௌந்தர்யாவுடைய ஆன்மாவை காத்து கொண்டிருக்கிறோம். நடிகை சௌந்தர்யா, உங்களுடைய ஆன்மாவை பற்றி விவரிக்க முடியுமா உங்களால்? உங்களுடன் ஒலிக்கும் அந்த ஆண் குரல் யார்? உங்களுடன் ஒலிக்கும் அந்த ஆண் ஆத்மா யார் என்று உங்களால் சொல்ல முடியுமா?
இப்போ இப்போ சமீபத்தில் உங்களுடைய இறப்பை பற்றி வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா? இருபத்தி ஒரு ஆண்டுகள் கழித்து வரக்கூடிய விஷயங்கள் உண்மையா? உங்களுடைய இறப்புகளில் இந்த மாதிரி விஷயங்கள் நடந்திருக்கா? இது உண்மையா? உங்களுடைய இறப்பை பற்றி, உங்களுடைய இறப்பின் மர்மங்களை பற்றி நீங்கள் பேச ஆசைப்படுறீங்களா? உங்களுடைய ஆத்மா பேச ஆசைப்படுதா? நடிகை சௌந்தர்யா அவர்களுடைய ஆத்மா அவருடைய இறப்பை பற்றி பேச ஆசைப்படுதா? இவ்வளோ வருடங்கள் கழித்து இப்படி ஒரு விஷயம் வெளிவர காரணம் என்ன? இது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது யாருக்குமே தெரியாது. அதுக்கு எந்த ஆதாரங்களும் தெரியல. பட் வந்து என்ன நடந்தது அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மாவிற்கு தெரியும். நீங்கள் மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? நீங்கள் மக்களுக்கு சொல்ல ஆசைப்படுறீங்களா? என்ன நடந்தது அப்படிங்கிறத மக்களுக்கு தெரியப்படுத்தணும்னு நீங்கள் ஆசைப்படுறீங்களா? Please tell me. என்ன நடந்தது சௌந்தர்யா மேடம் அவர்கள் சொல்ல முடியுமா? உங்களுக்கு என்ன நடந்தது? இந்த விபத்தில் மர்மங்கள் இருக்கா இல்லையா? உங்கள் ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா? உங்களுடைய ஆத்மா யார் மீதாவது கோபமாக இருக்கா?
S S
இருக்கும் தருவாயில் இருக்கும் தருவாயில் நீங்கள் கடைசியாக நினைத்த விஷயம் என்ன? கடைசியாக உங்கள் மனதில் தோன்றின விஷயம் என்ன? யாரை பற்றி நினைச்சீங்க? என்ன விஷயம் நினைச்சீங்க? உங்கள் அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பு கணவருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? ஆத்ம உலகில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க? ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில்? நடிகை சௌந்தர்யா, ஆத்ம உலகத்தில் நீங்கள் எத்தனாவது நிலையில் இருக்கீங்க?
மர்மங்கள் உடைக்கும் நேரம். மர்மங்கள் என்ன சௌந்தர்யா மேடம்? ஓப்பனாக கேட்குறேன். மர்மங்கள் உடைக்கும் நேரம், மர்மங்கள் என்ன? காத்து கொண்டிருக்கிறோம் சௌந்தர்யா மேடம். கண்டிப்பாக நிறைய விஷயங்கள், நிறைய கேள்விகள் மக்கள். உங்கள் கருவில் இருந்த அந்த குழந்தையின் ஆத்மா என்ன ஆனது? கருவில் இருக்கும் அந்த ஆத்மாவுடைய நிலை எப்படி இருக்கும், என்ன ஆனது? இன்னமும் அந்த கருவுடைய ஆத்மா உங்கள் வயிற்றில் தான் இருக்கிறதா? உங்கள் ஆத்மாவுடன் தான் பயணிக்கிறதா? ஒரு குழந்தையை சுமந்த தாயாக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்கள் வயிற்றில் இருந்த கருவு ஆனா பெண்ணா? அதை உங்களால் உணர முடியுதா?
உங்களுக்கு மறுஜென்மம் உண்டா? உங்களுக்கு மறுஜென்மம் உண்டா சௌந்தர்யா மேடம்? உங்களுக்கு மறுஜென்மம் உண்டா? மறுபிறப்பு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு உண்டா சௌந்தர்யா மேடம்? உங்களுக்கு மறுபிறப்பு உண்டா சௌந்தர்யா மேடம்? ஓகே, நன்றி மக்களே. இந்த ஒரு வீடியோ ஆச்சரியமாகவும் நிறைய மர்மங்கள் நிறைந்த வீடியோவாகவும் இருக்கும். இந்த வீடியோவில் எல்லா விஷயத்தையும் நம்மளால் ஓப்பனாக சொல்ல முடியாது, சப்டைட்டிலும் கொடுக்க முடியாது. இதற்கான தனி ஒரு வீடியோ நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நிறைய விஷயங்களும் விளக்கங்களும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். இதை இதை பற்றி தெளிவாக பேசும் உரிமை நமக்கு இருக்கான்னு தெரியல. பட் வந்து நம்ம சொல்லக்கூடிய சில விஷயங்களை மட்டும் உங்களுக்காக பதிவிடுகிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் சந்தி நல்ல நிகழ்ச்சியில் சந்திப்போம். முடிந்தால் இந்த ஆத்மாவிற்கு உதவி செய்தும் பாக்கியம் நம்மளுக்கு கிடைத்தால் கண்டிப்பாக செய்வோம் சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. நன்றி சௌந்தர்யா மேடம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். விடை தாருங்கள், விடைபெறுகிறோம். விடை கொடுங்க கண்டிப்பாக. நன்றி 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 நன்றி.